ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? காவேரி வந்து அப்படியே ஸ்டெப்ஸில் வந்து அப்படியே பேக் எடுத்துக்கின்னு கீழே இறங்கி வரும்போது அந்த இடத்துல நம்ம விஜய்க்கும் காவேரிக்கும் வந்து அங்கே மாங்கல்யத்தை வந்து மாற்றினாங்க பார்த்தியா? அதெல்லாம் விஜயோடைய நினச்சி அப்படியே அதை ஒரு விஷுவலாக வந்து அப்படியே காவேரியோட கண்களில் வந்து அப்படியே வந்து வந்து போயின்னே இருக்கிற டைமில், ஐயோ இது என்னோடய வீடு, இது என்னோடய விஜய், நான் எப்படி இவரை விட்டு போவேன் அன்ட்டு அப்படியே ஒவ்வொரு இடத்துல இறங்கி வந்து இருக்கிற டைமில் பார்த்தா அங்கே விஜயோட ஃபோட்டோஸும் காவேரியோட ஃபோட்டோஸ் எல்லா மெமரிஸும் இருக்கும் போது ஐயோ என் மனசு ஏன் இவ்வளோ கஷ்டப்படுது அன்ட்டு காவேரி அப்படியே நினச்சின்னு வர டைமில் பார்த்தா வெளியே வந்து விஜய் வந்து காரை வச்சுன்னு வந்து நின்று இருக்கிறாரு. ஐயோ நான் குடுகுடுன்னு உள்ளே ஓடிட்டோமா, இப்போ நான் வெளியே போனால் என்னை வீட்டை விட்டு இவர் அனுப்பிடுவார்ல, காவேரி இது உன்னோட வீடு, நீ என்ன தப்பு பண்ணுறேன்னு காவேரியோட மனசாட்சி வந்து காவேரியை கேள்வி கேட்டுனே இருக்குது. அந்த இடத்துல காவேரி வந்து சொல்லும், இல்லை இப்போ நான் இங்கே ஏதாவது பேசணும், இல்லைனா என் மண்டை உடஞ்சிடும்ன்ட்டு காவேரி வந்து உள் மனசுலேயே நினைக்கிறத தவிர பேச மாட்டேங்குதுங்க.